மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவுக்கு பிறகு அ.இ.அ.தி.மு.க.வை வழிநடத்தக்கூடிய தகுதி படைத்தவர் சின்னம்மா மட்டுமே என்பதால் அவரது தலைமையில் பணிபுரிய விரும்புவதாக கழக நிர்வாகிகள், நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள் உறுதிபட தெரிவித்துள்ளனர்.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடன் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக ஆரம்பத்திலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது அப்பொழுது மாண்புமிகு அம்மா அவர்களிடம் சின்னம்மா அவருடைய கையை பிடித்து எப்பொழுதும் உடன் இருக்க வேண்டும் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் கேட்டுக்கொண்டார்கள். அப்போதிருந்து தன் குடும்பத்தை எல்லாம் திறந்து தன் சுய தூக்க நல்ல நிகழ்ச்சி எதையெல்லாம் துறந்து அம்மா அவர்களுக்காகவே வாழ்ந்து வந்தவர்கள். அம்மா அவர்கள் வந்து கழகம் ஒற்றுமையாக நடக்க வேண்டும் என்று அம்மா அவர்கள் அம்மா அவர்களுடைய எண்ணமே அதுதான். அந்த எண்ணத்தை சின்னம்மா அவர்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக மதிப்பார்கள். கண்டிப்பாக சின்னம்மா அவர்கள் தலைமை ஏற்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. உடனடியாக மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள் பொதுச் செயலாளராகவும் தலைமை ஏற்க வேண்டும் என்றது எங்களுடைய கருத்து.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின்பால் ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட்ட போதும் சரி, கஷ்ட நஷ்டங்கள் ஏற்பட்ட போதும் சரி, இன்ப துன்பங்கள் ஏற்பட்ட போதும் சரி, மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களோடு அத்தனைக்கும் துணையாக நின்றவர் சின்னம்மா அவர்கள். எனவே புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய எண்ணங்களுக்கு ஒப்ப, அம்மா அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு ஏற்ப, மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய வீர தீர செயல்களுக்கு ஏற்ப ஒப்பான செயல்பாட்டினை செய்யக்கூடிய ஆற்றலும் திறமையும் பெற்றிருக்கிறவர் சின்னம்மா அவர்கள் என்பதை இந்த நாடு நன்கு அறிந்திருக்கிறது.
இந்த இயக்கம் ஒரு எஃகு கோட்டையாக தமிழகத்தில் நிரந்தரமாக மக்கள் நலன் காக்கும் இயக்கமாக, அதே நேரத்தில் ஆட்சி புரியும் இயக்கமாக இலங்க வேண்டும் என்ற பிரார்த்தனையில் இருக்கின்ற சின்னம்மா அவர்கள் தலைமையேற்க.
இன்றைக்கு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இருந்தால் எப்படி இந்த இயக்கத்தை முழுமையாக எல்லோரும் போற்றுகின்ற வகையில் பாராட்டும் வகையிலே இயக்கத்தை நடத்துவார்களோ, அதுபோன்று சின்னம்மாவும் பொதுச் செயலாளராக பதவியேற்று அம்மாவிற்கு சமமாக இந்த இயக்கத்தை திறமையாக நடத்துவார் என்பது தமிழகத்தில் உள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் எங்களை போன்ற வெறித்தனமாக உள்ள உறுப்பினர்களெல்லாம் சின்னம்மா அவர்கள் பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்பது எல்லோருடைய ஆசையும் கருத்தாக இங்கே வைக்கின்றோம். அம்மா.
இந்த கழகத்தை அம்மாவின் நிழலாக முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக அம்மாவுடைய அனைத்து நல்ல பல திட்டங்களில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அனைத்து இன்ப துன்பங்களிலும் பங்கு கொண்டு செயலாற்றியவர் நம்முடைய சின்னம்மா அவர்கள். சின்னம்மா அவர்கள் இந்த கழகத்தை தலைமையேற்று நடத்த வேண்டும். அவர்களுடைய தலைமையின் கீழ் நாங்களெல்லாம் பணியாற்ற தயாராக இருக்கிறோம்.
உடன்பிறவா சகோதரியாக, உயிர் தோழியாக இருந்து அவர்களை பாதுகாத்த சின்னம்மா அவர்கள் இந்த இயக்கத்துடைய நாடி துடிப்பு அனைத்தையும் அம்மா அவர்களோடு இருந்து பார்த்து கொண்டவர்கள், அதை முழுமையாக தெரிந்து வைத்திருப்பவர்கள். எனவே சின்னம்மா அவர்கள்தான் இந்த இயக்கத்தை வழிநடத்தி இந்த இயக்கத்தை எதிரிகளிடமிருந்து காப்பாற்றி தமிழகத்தையும் தமிழ் மக்களையும் வழிநடத்துவதற்கு தலைமையேற்க வேண்டும். இது தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த தொ தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு, ஏக்கம், அவர்களுடைய விருப்பம் இதுவாகத்தான் இருக்கிறது.
அம்மா அவர்கள் விட்டு சென்ற மக்கள் நல பணிகளையும் கழகத்தை கட்டி காப்பதற்கும் சின்னம்மா அவர்கள் கழகத்தை வழிநடத்த வேண்டும் என்பது இன்றைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோடானு கோடி தொண்டர்களின் விருப்பமாகவும் எங்களின் கோரிக்கையாகவும் நாங்கள் முன்வைக்கிறோம்.
உலக தமிழர்கள் கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டர்கள் மத்தியிலும் அடையாளம் காட்டப்பட்ட நம்முடைய மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் நம்முடைய இயக்கத்தை வழிநடத்த வேண்டும். இன்றைக்கு தீய சக்தியிடமிருந்து நம்முடைய இயக்கத்தை காப்பாற்ற வேண்டுமானால் இன்றைக்கு அம்மாவுடைய மறுரூபமாக, அம்மாவுடைய நிழலாக, அம்மாவுடைய ஒரே சாயலாக திகழ்கின்ற நம்முடைய மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் நம்முடைய இயக்கத்தை பொறுப்பெடுக்க வேண்டும், நம்முடைய இயக்கத்தை வழிநடத்த வேண்டும்.
மறுக்கவும் முடியாது. புரட்சி தலைவி அம்மாவோடு நிழலாக இருந்து நாற்பது ஆண்டு காலமாக அம்மாவின் மறு உருவமாக அம்மாவுக்கு நிழலாக இருந்து இந்த இயக்கத்தில் பல்வேறு சோதனைகளை வந்தபோது கூட அம்மாவுக்கு உறுதுணையாக இருந்து அம்மாவின் ஆட்சிக்கும் அம்மாவுக்கும் கழகத்திற்கும் எப்பொழுதுமே உறுதுணையாக இருந்த சின்னம்மா அவர்கள்தான் இன்றைய தினத்திலே முழுமையாக நம்முடைய பொறுப்பு கழகத்தின் பொறுப்பை ஏற்க வேண்டும் என்பதை நாங்கள் ஒவ்வொரு தொண்டனும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் எங்களுடைய ஆசையை அம்மாவின் காலடியிலே, சின்னம்மாவின் காலடியிலே நாங்கள் சமர்ப்பிக்கிறோம்.
இந்த இயக்கத்தையும் கழக தோழர்களையும் கட்டி காக்கின்ற பொறுப்பு மாண்புமிகு சின்னம்மா ஒருவரால் தான் முடியும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அம்மாவிற்காக எத்தனையோ சோதனைகளை சந்தித்த, அம்மாவோடு அதிக நாட்கள் வாழ்ந்த, அம்மாவின் அம்மா சந்தியா அவர்களை விட அம்மாவோடு அதிக நாள்கள் இருந்த சின்னம்மா அவர்கள் இன்றைக்கு அதிமுகவை வழிநடத்த வேண்டும்.
நம்மால் அம்மா என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு அம்மாவாக இருந்து அவருடைய தாயின் இடத்தை நிரப்பியவரே நம்முடைய மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள். ஆகவே தாயை இழந்து தவிக்கிற தமிழகத்திற்கு தமிழகத்திற்கு தாயாக இருந்து இந்த இயக்கத்தை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை வழிநடத்திற்கான தகுதியும் திறமையும் வாய்ந்த ஒரே தலைவர் மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது.
இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் தேசிய அளவில் மூன்றாவது பெரிய இயக்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த இயக்கத்திற்கு சின்னம்மாவை தவிர வேறு யாரும் தலைமையேற்று நடத்த முடியாது. அவர்கள் தான் தலைமையேற்று இந்த இயக்கத்தை நடத்த வேண்டும். இங்குள்ள புறநகர் மாவட்ட கழகத்தில் உள்ள அனைத்து தொண்டர்களும் அதைத்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
முப்பது ஆண்டுகள் அம்மாக்காகவும் கழக தோழர்களுக்காகவும் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டு கழக பொதுச் செயலாளராக அம்மா சின்னம்மா அவர்கள் கழக பொதுச் செயலாளராக பதவியேற்று அம்மா விட்டு சென்ற பணிகளை சிறப்பாக செயல்பட வேண்டும் என.
திமுக அம்மாவுடைய கொள்கையை அப்படியே பின்பற்றி அவர்கள் எண்ணங்கள் என்ன என்று எங்களுக்கு தெரியும். அதன்படி நாங்கள் செயல்படுவோம். வருங்காலத்திலே இந்த நாட்டை, தமிழகத்தை ஆளுகின்ற தமிழகத்தை, இந்த இயக்கத்தை கட்டி காத்து திறமையோடு செய்யக்கூடிய ஒரே தாய் உண்டு என்றால் அது நம்ம சின்னம்மா அவர்கள்தான்.